அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்புறோன்னு பார்க்குறீங்களா? அதாவது ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நம்ம வீட்டில் சோஃபா செட்டு இல்லை, சோஃபா செட்டு வந்து புதுசாக வாங்கலாம், கடைக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே கடையில் போய் ஒரு நாள் பார்த்து வச்சுட்டு வந்தோம். பட்ஜெட் ப்ராப்ளம்னால வாங்கலை. ரெண்டாவது நாள் போய் நாங்கள் அன்னைக்கு பார்த்த சோஃபா செட்டு, அந்த Black and white அதே கலர் சோஃபா செட்டே நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வந்து சோஃபா செட்டே இல்லை. எப்படி கிடக்கு இடம்லாம் ஒரு வெறிச்சோடியாக கிடக்கு. சரி, அப்போ சோஃபா செட்டு நம்ம வாங்கிடலாம். சோஃபா செட்டு வாங்கிட்டு அது கூட ஒரு மெத்தையும் நாங்கள் வாங்கினோம். சோஃபா செட்டு வந்து கார்னர் சோஃபா தான். பிள்ளைங்களுக்கெல்லாம் கார்னர் சோஃபா தான் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரே ஆசை. ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையில் கொடுக்குறதா இருந்தால் 18,500 ரூபா, இஎம்ஐனா 21,500 ரூபா. நாங்கள் இன்றைக்கி இஎம்ஐ போட்டு தான் வாங்கியிருக்கோம். 21,500 ரூபாய்க்கு இந்த சோஃபா செட் நாங்கள் இஎம்ஐ போட்டு தான் வாங்கியிருக்கோம். ஆட்டோ சார்ஜ் வந்து நம்ம தான் கொடுக்க வேண்டியது. வடசேரியில் இருக்கக்கூடிய ரிஜோஸ் ஃபர்னிச்சரில் தான் இந்த சோஃபா செட் நாங்கள் வாங்கினோம். ஆனால் உண்மையாகவே சூப்பராகவே இருந்துச்சு. கலர் அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாரும் அதில் வந்து உட்காந்தாச்சு. எங்கள் வீட்டு பிளாக்கியை பாருங்கள், பிளாக்கிக்கும் அதில் உட்காரணுன்னு ஒரே ஆசை. ஏறி ஏறி பார்க்குறான், பிளாக்கியால் ஏற முடியலை. இஎம்ஐ போட்டு வாங்கியிருக்கோம். மாதம் மாதம் கட்டுற மாதிரி தான் நாங்கள் இதை வாங்கியிருக்கோம். ஆனால் உண்மையாகவே இஎம்ஐன்னு ஒன்று வந்ததுனால தான் நமக்கு நினச்ச பொருள்லாம் வாங்க முடியுது. இல்லைன்னா நம்ம கையில எல்லாம் அந்த 20,000 ரூபா கொடுத்தெல்லாம் நம்ம சோஃபா செட்லாம் வாங்கக்கூடியதா? இஎம்ஐன்னு ஒன்று இருக்க போய் தான் எங்கள் வீட்டில் நிறைய பொருள் நாங்கள் வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், எது டிவியாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் இஎம்ஐ தான் போட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம். ஏன்னா மொத்தமாக காசு கொடுத்துட்டு வாங்குற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட கையில் மொத்தமாக இருக்காது. அதனால இஎம்ஐ போட்டு வாங்குறதுனால தான் எங்கள் வீட்டிலே ஒவ்வொரு பொருளும் இன்றைக்கி வந்து எல்லாமே இருக்கிறதுக்கு காரணம் இந்த இஎம்ஐ தான். எங்களுக்கு நல்லதாக இருக்குது. அது வந்து வேறு யாருக்கும் அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் கட்டும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, என்ன செய்ய, வீட்டுக்கு பொருள் கிடச்சிருக்குல்ல அப்படின்ட்டு நம்ம கட்ட வேண்டியது தான். ஆனால் இந்த சோஃபா செட் போட்ட போகிறது தான் எங்கள் வீட்டுக்கே ஒரு தனி அழகு. அப்படியே இடம் அடைஞ்சிட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் Black and ஒயிட்டுங்கிறதுனால அழுக்காகும்னு நினைக்கிறேன். கவர் எங்கே கிடைக்கும்னு தெரில. சோஃபா செட் கவர் இனி எங்கே கிடைக்கும்னு சொல்லி இனி தான் விசாரிக்கணும். விசாரித்து முதல் வேலையாக நம்ம சோஃபா செட்டு கவர் வாங்கி போடணும். அப்போ தான் கஷ்டப்பட்டு 21,000 ரூபாய் கஷ்டப்பட்டு கட்டணும். கட்டுறதுக்கு ஒரு பலனாக இருக்கும். இல்லைனா சீக்கிரத்தில் சோஃபா செட் வந்து நாசமாகி போயிடும். அழுக்குப்பட்டாலே அதில் உள்ள அழகே போயிடும். அதுக்கு முன்னாடி எப்படியாவது கவர் வாங்கி போடணும். கவர் வாங்கி போட்டுட்டு நான் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சோஃபா செட் எப்படி இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரேட் என்னென்னு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.